அம்மாயை வெல்வதற்கு ஒரே உபாயம் உன்னை ஆண்டு கொண்ட குருபிரானவர்களின் திருவாக்கில் நீ நம்பிக்கை வைத்து நடப்பதுதான். அவர்கள் எல்லையில் நம் யூகம் பயன் தராது என்ற எண்ணம் உனக்கு திட்டமாக வரவேணும். இந்த மெய்ப்பாதை வேறு. இதற்கு முன் நீங்கள் மற்றவர்களிடம் கேட்டும் படித்தும் மனதிலே எழுதியும் வைத்திருக்கின்ற பாடம் வேறு. படிப்பினாலே யுக்தியினாலே பெரியவர்கள் போல வேஷம் போட்டு திரிபுரம் கேட்டதினாலே அதை வைத்து ஞானம் இப்படி இருக்கும் என்று முடிவு கட்டுவதனாலே ஒன்றும் கைவரவாகாது. ஏனெனில் உன் மனம் ஒரு பிசாசாக இருக்கிறது. அதுவே ஒரு மெய்க்குருபரனை அடைந்த பின்பு சைதன்யமாகிறது, பொருட்காட்சி ஆகிறது, நிலையாகிறது, பிரம்மமாகிறது. இவ்வாறு ஞானம் அடைவதாகிய இந்த மெய் செயலுக்கு பெரும் தகமை வேண்டும். உன் மனம் இப்போது இரும்பு போல் இருக்கிறது. அதில் பிடித்திருக்கிற துருதான் மாயை. ஞானம் அடைவதாகிய செயல் தங்கம். இதை உன்னிடத்தில் முன்னுமே உள்ள இரும்புக்கு சரியாய் இருக்கிறது என்று உரைத்து பார்க்கிறாய். பொருந்துமா? பொருந்தாது. வேதத்தில் சத்தும் அசத்தும் கலந்து இருக்கிறது. அசத்தை நீக்கி சத்தை மாத்திரம் தருகின்ற ஜீவன் முக்தர்களாகிய வாக்கே வேதாந்தம் எனப்படும். நாம் படிக்கிறதெல்லாம் எதற்கு? ஒரு பயனை கருதியே. அந்த பயன் உலகத்தில் ஒரு உத்தியோகம் செய்வதுதான். அதுபோல் நாம் இதுவரை செய்து வந்த வழிபாட்டிற்கு பயன் என்ன என்று கேட்டால் விழிக்கிறோம். உலக காரியத்திற்கு மட்டும் பயன் இப்பவே தேடுகிறாயே, தெய்வ வழிபாட்டிற்கு மாத்திரம் பயன் செத்த பிறகா? கூலிக்காரருடைய வியர்வை மாறு முன்னே அவருடைய கூலியை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவன் வேதத்தில் விதித்திருக்கிறான். அப்படி விதித்த இறைவன் தன்னை வழிபடுவதற்கு பயன் செத்த பிறகா கொடுப்பான்? கடனாளியா அவன்? நம்மை விட கேவலமானவனா? இல்லை. சிற்றின்பத்தை நாம் இவ்வுலகில் இருக்கும் போதே அனுபவிக்கும் போது பேரின்பம் மட்டும் பின்னரா? நம்மை ஈசன் படைத்தான், வேதத்தையும் தந்தான். அந்த வேதத்தில் ஈசன் நாம் நடக்க வேண்டிய நேர்பாதை போட்டு காட்டியிருக்க அதை விட்டுவிட்டு நாம் தள்ளுப்பட்ட கடர்களைப் போல் விருதமாக சுற்றி வருகிறோம். வேத ஏட்டிலுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான், வயிறு வளர்ப்பதல்ல. மிருகங்கள் பசியோடு இருக்கவில்லை, அவைகள் படித்து வயிறு வளர்க்கவில்லை. ஈசன் அதற்கு தக்கபடி உணவூட்டி வளர்க்கிறான். நம்மிலுள்ள தெய்வீக மலையை, எம்பிரகாச நித்யானந்த மணியை அறிவதே படிப்பதன் பயன். நாம் முதல் முதல் படிக்க துவங்கும் போது உபாத்தியாயர் 3 ஏடுகளில் எழுத்துக்களை எழுதி 3 வாரடைகளில் அவ்வேடுகளை கோர்த்து ஒரு முடி போடுகிறார். அதை பிரம்மமுடி என்றும் சொல்வதுண்டு. முதலில் உயிரெழுத்து என்று சொல்லப்பெறுகின்ற ஆனா ஆவண்ணா முதலியவர்களை சொல்லிக் கொடுக்காமல் அரியோம் நற்றாள்கள் குருவாழ்க குருவே துணை ஹரி நமோ சிந்தம் என்று சொல்லிக் கொடுப்பதனாலேயே நாம் எதிலையோ ஒன்று அறிவதற்காகவே தான் படிக்கிறோம். அழிவில்லாத முதலை கைப்பற்றி அதை நம்முடைய முதலாக ஆக்கிக் கொள்ளவே தான் படிக்கிறோம் என்று தெரிகிறது. ஒருவன் பசிக்கு கருப்பட்டி கொடுத்தால் அதை கொடுத்தவன் மீதே கல்லாக எறிவது போலவும், ஒரு தம்படிக்காக 100 ரூபாய் நோட்டை மாற்றுவது போலவும் படிப்பை நாம் உபயோகித்து வருகிறோம் என்று எம்மான் மெய்வழி சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள்.
திட தீர்க்கதரிசனம்.
வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். குருகீதை தொடர்ச்சி. குருவினது தீட்சையின் மகிமையினால் தேகி செய்யும் எல்லா கர்மங்களும் பலனோடு கூடினவைகளாக ஆகும். ஒரு சத்குருவை அடைந்த லாபத்தினால் எல்லா விதமான லாபங்களும் உண்டாகும். குரு இல்லாதவன் மூடனாவான். எதனால் சிவரூபத்தினையும் தனது ஆத்ம ரூபத்தினையும் தானாக அறிய மாட்டானோ அதனால் குருவில்லாதவன் மிருகமென்றே பூச்சி என்றே விட்டிலென்றே சொல்லுதற்கு உரியவனாகின்றான். ஆகையால் எல்லா விதமான உலக ஆசார அனுஷ்டான பற்றுக்களையும் விட்டவனாய் சாஸ்திர கூட்டங்களை விட்டு நீங்கினவனாய் முழு பிரயத்தினத்தோடும் குருவினையே செவ்வையாய் ஆசிரயிக்க வேண்டும். எவர் சகல சந்தேகங்களும் ஒளிந்து போகும்படி செய்து பரம ரகசியமான விஸ்வரூப தரிசனத்தை சர்வ வேதங்களும் ஒன்றுபடும்படி நிற்க காட்டுகின்றாரோ அத்தன்மைய குருவாகிய ஈஸ்வரனை பூஜிக்கின்றேன். குருவேடம் போட்டு திரியும் ஞானஹீனன் விடத்தக்கனவான். அவன் மித்தியாவாதியாகிய விடம் பகனாவான். அதாவது பொய்யை மெய்யென்று வாதிப்பவனாகிய தற்பெருமைக்காரனாவான். தனது விசிராந்தியை அதாவது நிம்மதியை அறியாதவன் பிறர் சாந்தியை செய்பவனாம். என்னை சிலையோடு கல்லோடு சேர்க்கப்பட்டுள்ளதனை கடக்கச் செய்வது என்பது ஆகக்கூடிய காரியமா? தன்னை கடப்பித்துக் கொள்ள அறியாத அது எங்கனம் தன்னை சார்ந்த பிறரை கடத்துவிக்கும்? அதுபோல தன்னை காத்துக்கொள்ள தெரியாதவன் பிறரை எப்படி காப்பாற்றுவான் என்பது கருத்து. ஐயோ கஷ்டம், அவர்கள் வந்திக்க தக்கவர்கள் அல்ல. அத்தீயோரை காண்பது பிராந்தியை மயக்கத்தை உண்டு பண்ணும். அத்தன்மைய வேடதாரிகளை ஒழித்து தீரராகிய ஒரு சத்குருவை செவ்வையாய் ஆசிரயிக்க வேண்டும். பாசாண்டிகளும் நாஸ்திகர்களும் வேதக புத்தியுடையோரும் பெண்ணாசை பிடித்தோரும் துராசாரரும் செய்நன்றி மறப்போரும் பிறரை மயக்கி ஏமாற்றுபவரும் கர்ப்பத்தினின்றும் வலிவர்களும் இரக்கமற்றவர்களும் நிந்திக்கப்படும் தர்க்கங்களால் வாதிப்போர்களும் காமிகளும் கோபிகளும் கொலை தொழிலுடையோர்களும் சண்டிகளும் இன்னும் ஞானமின்றியவர்களும் பாபிஸ்டர்களும் ஆகியவர்களை அவர்கள் போடும் வேஷங்களினால் ஏமாந்து போய் குருவாக கொள்ளலாகாது.
மேற்சொன்ன தோஷங்களற்ற மெஞ்ஞான நிஜச் செயலுடைய ஒரு குருவை தீர விசாரித்து அறிந்து அவரை ஏக பக்தியினால் சேவிக்க வேண்டும். தெய்வநாயகி, ஒரு சத்குருவை அடைந்து சீடனாகாத அந்நியன் எவனுக்கும் குரு ரகசியமாகிய இதை சொல்லலாகாது. நரர்கள் மனித உடல் எடுத்த பயனை அடைவதற்கு நிச்சயமாக குரு பக்தியே மூல காரணமாக இருக்கிறது. தேவகுருமுகமாக அடையப்பெற்ற யாவும் முத்தி பயன் அளப்பனவும் பாபத்தை அறவே ஒழிப்பனவுமாம். எது எது தனக்கு இதமான, அதாவது நன்மையான வஸ்துவோ அந்தந்த திரவியத்தை குரு சந்நிதியில் வஞ்சிக்காது சமர்ப்பித்தல் வேண்டும். நல்ல விரதமுடையவளே, குருதேவருக்கு அர்ப்பணமாக சமர்ப்பிக்க பெறும் வஸ்து எதுவோ அதுவே எனக்கு திருப்தி அளிப்பது. ஸ்ரீ குருவின் பாதுகையாகிய முத்திரையையும் மூலமந்திரத்தையும் மகா ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாதனே, மூமுச்சுக்களால் பாவிக்கப்படும் ஆத்ம யுக்தியில் கர்மரூபராகிய இத்தேக உபசாந்தியின் பொருட்டு எது நன்மை என தேர்ந்து சிந்தித்து வந்திக்கப் பெறுகிறதோ அத்தன்மைய தங்கள் பாதார விந்தங்களை தனுகரண இந்திரிய பிராண மனோவாக்குகளால் சதா நமஸ்கரிப்பவளாய் இருக்கின்றேன் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரமோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாளச் செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.